தங்கம், இந்த தங்கம் வந்து பார்த்திங்கன்னா தரத்தை எதை வைத்து க கட்டுப்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொன்னோம்னா பிஐஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ். அந்த பொருட்களுக்கான தர நிர்ணயம் குறிக்கிறதுக்காக பிஐஎஸ்னு ஒரு நிறுவனத்தை, ஒரு அமைப்பை நிறுவனத்தை உருவாக்கி அதன் மூலமாக செய்கிறாங்க. ப பட்டுப்புடவைகளுக்கு சில்க் போர்டுன்னு ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதற்கு முன்னாடியே தங்கத்துக்கு பிஐஎஸ்ன்றதை உறுதி பண்ணிட்டுருக்காங்க. தங்கம் வந்து நமது நாட்டில் பார்த்திங்கன்னா மூன்று வடிவங்களில் கிடைக்குது. ஒன்று வந்து இருபத்தி நாலு கேரட்டு, இன்னொன்று இருபத்தி ரெண்டு கேரட்டு, இன்னொன்று பதினெட்டு கேரட். ஆனால் பதினெட்டு கேரட் நம்ம அதிகமாக பயன்படுத்துவது கிடையாது, ரொம்ப ரேராக தான் பயன்படுத்துகிறாங்க. அதாவது இந்த இரண்டு வடிவத்தில் வரக்கூடிய தங்கத்தோட கம்பேர் பண்ணும்போது இது வந்து நெக்லிஜிபிளி ஸ்மால் எயிட்டீன் கேரட்டுன்றது, அதனால் அதை விட்டுறலாம். ஒரு சில வைர நகைகளுக்கு எயிட்டீன் கேரட் கோல்டில் போடுறாங்கன்னு சொல்கிறாங்க. பட் நம்ம இந்திய பாரம்பரியப்படியே நம்ம மனநிலைப்படியே பதினெட்டு கேரட் கோல்டுன்றதை நம்ம ஏ ஏற்றுக்கிறது கிடையாது. அது ரொம்ப மாற்று குறைஞ்ச தங்கம் அப்படின்னு பார்க்க. ஆனால்